அனைவருக்கும் வணக்கம். நம்ம சென்ற வகுப்பில் TNUSRB சென்ற வகுப்பில் ஹிஸ்ட்ரியில் வந்து நம்ம முகல்ஸ் வரைக்கும் பார்த்துருந்தோம் இல்லையா? இந்த வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா முகலாயர்கள் இருந்த காலகட்டத்தில் தென்னிந்தியாவில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது, குறிப்பாக மராத்திய பகுதிகளில் இன்றைக்கி ப்ரெசன்ட் டே மகாராஷ்டிராவில் என்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா மராத்தியர்கள். யார் இந்த மராத்தியர்கள், இந்த மராத்தியர்களுடைய பாரம்பரியம், இவங்களுடைய முன்னோர்கள் யார் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா தேவகிரியை ஆண்ட ராமச்சந்திர யாதவா அப்படின்னு ஒரு குழுவினர், ஒரு இனக்குழுவினர் யாதவர்கள் அப்படிம்பாங்க. அவங்க தான் அவங்களுடைய வழித்தோன்றல்களாக சொல்லப்படுறது தான் இந்த மராத்தியர்களுடைய பேக்ரவுண்டு. ஸோ மராத்தியர்களுக்கு இரண்டு வகையான பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஒன்று, தக்காணத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அரசர்கள், குறிப்பாக பிஜப்பூர் அப்படிங்கிற நாட்டை சேர்ந்த அரசன். அதே மாதிரி வட இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா முகலாயர்கள். இவங்க ரெண்டு பேரையும் சமாளித்து நாடை எப்படி வலுவடைய செஞ்சாங்க, இந்த நாட்டில் அப்புறம் என்னெல்லாம் சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க, அதெல்லாம் இந்த வகுப்பில் பார்க்க வேண்டியிருக்கும். மராத்தியர்களுக்கும் தமிழர்களுக்கும் பொதுவாகவே நிறைய தொடர்புகள் இருந்திருக்கு. குறிப்பாக மராத்திய ஆட்சி நிறுவப்பட்ட பிறகு மராத்தியர்கள் தஞ்சாவூர் மீதும் படையெடுத்து அங்கே இருக்கக்கூடிய பகுதியும் கைப்பற்றி தஞ்சாவூர் பகுதியும் அவங்களுடைய கையில் வச்சுருந்துருக்கிறாங்க. ஸோ இது நம்ம தமிழர்களுக்கும் மராத்தியர்களுக்கும் நீண்ட நெடு காலமாக ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருந்திருக்கு. மராத்திய அரசன் சத்ரபதி சிவாஜி தமிழகத்துக்கு பலமுறை வந்ததாக சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு வகுப்பில் இதை பற்றி ஒவ்வொன்றா பார்ப்போம். வாங்க வகுப்புக்கு போகலாம். ஸோ மராத்தியர்களை பொறுத்த வரைக்கும் மராத்தியர்களுடைய ஆரம்பகால அரசன் யார் மராத்திய வம்சத்தை தோற்றுவிச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவாஜி. அவர் 1674 பதவி ஏற்ற பிறகு அதுலேருந்து ஒரு 6 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. வெறும் 6 இயர்ஸ் தான் ரூல் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அந்த பதவி ஏற்பது முன்பு வரைக்கும் மராத்தியத்துக்கான அடித்தளத்தை இட்டு கொடுத்தவர் சிவாஜி தான். சிவாஜிக்கு 2 மகன்கள், ஒன்று சாம்பாஜி, இன்னொன்று ராஜாராம். சாம்பாஜி மூத்த மகன் 1681லேருந்து 1689 வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்கிறார். சாம்பாஜி தொடர்ந்து சாம்பாஜியும் சாகுஜியும் இவங்க ரெண்டு பேரும் சிறைக்கு கைதாகி போகிறதுனால சாம்பாஜியை தொடர்ந்து அடுத்து ஆட்சி செய்கிறது யாருன்னா ராஜாராம். ராஜாராம் ஆட்சி செஞ்சிருப்பாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் தமிழகத்திலே வந்து செஞ்சி கோட்டையில கூட வந்து இருந்து ஆட்சி செஞ்சதாக சொல்லப்படுது. இவருடைய காலகட்டம் முடிந்த பிறகு சாகுஜியும் நாட்டில் இல்லாத காரணத்தினால ராஜாராமுடைய மனைவி மனைவி, அவங்க பேர் தாராபாய். தாராபாய் அப்படிங்கிறவங்க இவங்களுடைய பையன் பேர் சிவாஜி, இரண்டாம் சிவாஜி, சிவாஜி 2 அப்படின்னு சொல்லுவாங்க, சிவாஜி 2. இவருடைய சார்பாக ராஜாராமுடைய மனைவி வந்து ஆட்சி செய்கிறாங்க. அதாவது அவருடைய மகனின் சார்பாக தாராபாய் அப்படிங்கிறவங்க ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பின்னர் நாட்களில் தான் சாஹூஜி அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வர்றாரு. ஸோ நம்ம சிவாஜியுடைய வழித்தோன்றர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முக்கியமாக அவங்களுக்கு ரெண்டு பசங்க, ஒன்று சாம்பாஜி, இன்னொன்று ராஜாராம். ஸோ மராத்தியர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த பகுதிகள் அதுக்கடுத்து நமக்கு ரொம்ப முக்கியம். என்ன பகுதிகள்லாம் ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்காங்கன்னு இப்போ சொல்லி பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிராவை இருக்கக்கூடிய பகுதிகள், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி வெஸ்டர்ன் கோஸ்டல் ஸ்ட்ரிப்பில், அதாவது மேற்கு கடற்கரை ஓரத்தில் மகாராஷ்டிராலேருந்து கர்நாடகா வரைக்கும் இருக்கக்கூடிய சில பகுதிகள் எல்லாத்தையுமே அவங்க ஆட்சியின் கீழ் வச்சிருந்துருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெல்லாரி அப்படின்னு இன்னைக்கு பிரசன்டேல இருக்கக்கூடிய தெலுங்கானா, ஆந்திர பிரதேசில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, பெங்களூரில் இருக்கக்கூடிய கோலார், அந்த பெங்களூரு. அதுக்கப்புறம் தமிழகத்தில் பாருங்க, வேலூர், ஆரணி, செஞ்சி, தஞ்சாவூர் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாமே யாருடைய கண்ட்ரோலில் இருந்திருக்குன்னா மராத்தியர்களுடைய கண்ட்ரோலில் இருந்திருக்கு. இது வந்து குறிப்பாக சிவாஜியுடைய ஆட்சியின் காலத்தை இருந்த எல்லை. சிவாஜி 1627ஆம் ஆண்டு பூனா அருகில் சிவனேரி கோட்டையில் பிறந்தார். இது எக்ஸாம்ல கேட்குறாங்க. எந்த ஆண்டு பிறந்தார்னு கேட்டிருக்காங்க, எப்போ எந்த இடத்துல பிறந்தார்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிவனேரி கோட்டை அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்கிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தை பேரு ஷாஜி போன்ஸ்லே. இவருடைய தந்தை பேரு ஷாஜி போன்ஸ்லே. தாயாருடைய பேரு ஜிஜாபாய். ஜிஜாபாய் அப்படிங்கிறது அவருடைய தாயாருடைய பெயர். சிவாஜியின் ஆன்மீக குரு ராம்தாஸ். சிவாஜியுடைய அரசியல் குரு, பொலிட்டிக்கல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாஜி கொண்டுதேவ். இது ரெண்டுமே ஃப்ரீக்வெண்ட்டாக எக்ஸாம்ல நமக்கு கேட்குறாங்க. ஒன்று சிவாஜியுடைய ஆன்மீக குரு பேரு ராம்தாஸ், சிவாஜியுடைய அரசியல் குரு, அதாவது அவருக்கு பல கலைகள் நிர்வாகம் கற்றுத்தந்தவர் இவர் தான், போர்க்கலைகளையும் நிர்வாகத்தையும். அவர் பேரு தாதாஜி கொண்டதேவ் இவங்க. ஸோ நம்ம முதல்ல சொன்ன மாதிரி சிவாஜி அவர்களுக்கும், அதாவது மராத்தியர்களுக்கும் இரண்டு பெரும் சாம்ராஜ்யத்துக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. ஒன்று பிஜப்பூர், தக்காணத்தில் இருக்கக்கூடிய பிஜப்பூர் அப்படிங்கிற ஒரு நாட்டோட பிரச்சனை இருந்தது. இன்னொன்று வட இந்தியாவில் முகலாயர்கள் கூட இருந்தது. முதல்ல நம்ம சிவாஜிக்கு பிஜப்பூர் கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆராய்வோம். சிவாஜி தலைமையில் மராத்தியர்கள் எல்லாம் ஒரு அணி திரண்டு ஒரு அமைப்பை ஏற்பட்டுறாரு. மராத்தியர்கள் அப்படிங்கிற ஒரு குரூப் எல்லாம் சேர்ந்து கிபி 1646 ரேகார்க், தோர்னா, புரந்தர், கல்யாண் கோட்டை போன்றவற்றை பிஜப்பூர் சுல்தானிடமிருந்து கேப்சர் பண்ணிடுறாரு. என்னெல்லாம் கோட்டை பாருங்க, ரேகார்க், தோர்னா, புரந்தர், கல்யாண், இந்த மாதிரி பல கோட்டைகளை சிவாஜி கைப்பற்றிய, யார்கிட்ட கைப்பற்றுறாரு? பிஜப்பூர் அரசர்கள்ட்ட இருந்து கைப்பற்றிடுறாரு. இதன் காரணமாக என்ன ஆயிடுதுன்னா, அந்த சமயத்துல பிஜப்பூர் அரசர்கிட்ட சிவாஜியுடைய தந்தை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால சிவாஜியுடைய தந்தையை ஒரு பணைய கைதியா பிஜப்பூர் சுல்தான்கள் பிடிச்சி வச்சிடுறாங்க.
சிவாஜிட்ட ஒரு நெகோசியேஷன் பண்ணுறாங்க. இனிமே நீங்கள் உங்கள் பையனை வந்து சிவாஜிட்ட சொல்கிறாங்க, இனிமே உங்கள் அப்பாவை நான் விடுதலை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நீ தொடர்ச்சியாக யார் மேலும் போர் தொடுக்கக்கூடாது, குறிப்பாக எங்களுடைய எந்த கோட்டைகளையும் நீங்கள் கைப்பற்றக்கூடாது அப்படின்னு சிவாஜியோடைய அப்பாவை பணைய கைதியாக வச்சுக்கிட்டு சிவாஜிக்கு மிரட்டல் விடுக்கிறாங்க. சிவாஜி வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுறாரு, தற்காலிகமாக கோட்டைகளை பிடிப்பதை நிறுத்தி வைக்கிறார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், after the negotiation Shivaji discontinued his attempts of capturing fort in return of his father release. அப்போ அவருடைய தந்தையாரை விடுதலை செய்தால் நான் இனிமே தொடர்ச்சியாக எந்த கோட்டைகளையும் பிடிக்க மாட்டேன் அப்படிங்கிற நிபந்தனையின் அடிப்படையில் அவர் கோட்டைகளை பிடிப்பதை கைவிட்டுறாரு. இப்போ சிவாஜியின் தந்தை ரிலீஸ் ஆயிடுறாரு. ஆனால் பிஜப்பூர் சுல்தானுக்கு அது வந்து சிவாஜி வந்து ஒரு நெருடலாகவே இருந்துகிட்டு இருக்காரு. இப்படி காலம் செல்ல செல்ல என்ன ஆகுதுன்னா, பிஜப்பூருடைய சுல்தான் ஆதில் ஷா அப்படிங்கிறவர் இறந்து போயிடுறாரு. முதலாம் ஆதில் ஷா இறந்துடுறாரு. அதனால அவருடைய சன் இரண்டாம் ஆதில் ஷா அப்படிங்கிறவர் ஆட்சிக்கு வர்றாரு. ஸோ செகண்ட் ஆதில் ஷா ஆட்சிக்கு வர்றார். இரண்டாம் ஆதில் ஷா ஆட்சிக்கு வர்றாரு. இரண்டாம் ஆதில் ஷா ஆட்சிக்கு வராரு. அவர் வந்த உடனே என்ன பண்றாருன்னா, ஒரு பலம் வாய்ந்த அரசராக அவர் இருக்க முடியாது இல்லையா, ஏன்னா இப்பதானே வந்திருக்கிறாரு, அவரோட பையன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லாத காரணத்தினால ஆதில் ஷாக்கு ஒரு சோதனை வருது. என்னன்னா, முகலாயர்களை சேர்ந்த அவுரங்கசீப் அப்ப தக்காணத்துல முகாமிட்டு இருந்தார். தக்காணத்துடைய ஆளுநரா நியமிக்கப்பட்டிருந்தாரு. யாரால? ஷாஜகானால. ஸோ தக்காணத்துல அவர் இருக்கிறப்ப என்ன பண்றாருன்னா, பிஜப்பூர் சுல்தானிடமிருந்தும் மராத்தியர்களிடமிருந்தும் நிறைய கோட்டைகளை அவுரங்கசீப் பிடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்படி நாட்கள் போக போக அவுரங்கசீப்புக்கு திடீர்னு ஒரு சிக்கல் ஏற்படுது. என்ன சிக்கல்னா, அடுத்த அரசன் யாராக போறோம் அப்படிங்கிற போட்டி ஏற்படுது. ஏன்னா ஷாஜகானுக்கு உடல் நலம் சரியில்லைன்னு நியூஸ் பரவன உடனே தக்காணத்துல நீ இனிமே இருக்க முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அவுரங்கசீப் எப்படியாவது வட இந்தியாவை முகலாய பேரரசை கைப்பற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துல இங்கிருந்து மறுபடியும் வட இந்தியாவுக்கு போயிடுறாரு. இந்த சமயத்தை பயன்படுத்தி சிவாஜி என்ன பண்ணிடுறாரு, முகலாயர்களிடமிருந்தும் சரி பிஜப்பூர் சுல்தானிடமிருந்தும் சரி சில கோட்டைகள்லாம் கைப்பற்றிடுறாரு. அது கல்யாண், என்ன கோட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாண், பிவண்டி, மஹூலி, இந்த மாதிரி கோட்டைகள் எல்லாம் மறுபடியும் கைப்பற்றப்படுது. அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பிஜப்பூர் சுல்தான் இறந்த பிறகு அவருடைய மகன் இரண்டாம் ஆதில் ஷா அரச பதவிக்கு வராரு. இவர் வந்த டைம்ல அவுரங்கசீப் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி புதிய அரசன் தானே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய அவுரங்கசீப் பல கோட்டைகளை மராத்தியர்களிடமிருந்தும் பிஜப்பூர் சுல்தானிடமிருந்தும் கைப்பற்றிடுறார். இப்போ என்ன நடக்குதுன்னா, அவுரங்கசீப்புக்கு ஒரு சிக்கல் ஏற்படுது. என்ன சிக்கல்னா, அவருடைய தந்தை ஷாஜகானுக்கு உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால அடுத்த அரசன் யாராகணும் அப்படிங்கிற வாரிசு போட்டி வர்றதுனால அவுரங்கசீப் தக்காணத்திலேருந்து கிளம்பி வட இந்தியா டெல்லிக்கு ஆக்ராக்கும் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அதன் காரணத்தால அவர் டெல்லியை நோக்கி கிளம்பிடுறாரு. இந்த சூழலை பயன்படுத்திய மராத்திய மன்னன் சிவாஜி என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் இழந்த கோட்டைகள் எல்லாத்தையும் கைப்பற்றிடுறாரு. குறிப்பா கல்யாண், பிவண்டி, மஹூலி இந்த மாதிரி கோட்டைகள் எல்லாம் கைப்பற்றப்படுது.
இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிஜப்பூர் அரசன் சுல்தானுக்கு இரண்டாம் ஆதில் ஷாக்கு ஒரு பெரிய வருத்தம், என்னடா இப்படி நடக்குது, நம்மள்ட்ட இருந்து நம்ம கோட்டைகள்லாம் கை நழுவி போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆதில் ஷா என்ன பண்ணிடுறாருன்னா அவருடைய தளபதியான அப்சல் கான் அப்படிங்கிறவரை பிஜப்பூர் சுல்தானுடைய தளபதியான அப்சல் கான் சிவாஜியை தாக்குறதுக்கு போறாரு. சிவாஜி வந்து அவரை வெற்றிகரமா தோக்கடிச்சு அப்சல் கானை வீழ்த்திடுறாரு. அப்சல் கான் தோல்வி அடைஞ்ச பிறகு கூடுதலாக பிஜப்பூரால எதுவுமே பண்ண முடியல. மொத்த கண்ட்ரோலும் கிட்டத்தட்ட யார் கையில வந்துருது? மராத்தியர்கள் கண்ட்ரோல்ல வந்துருது. அடுத்து சிவாஜிக்கும் முகலாயர்களுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம். 1660ல அவுரங்கசீப் சிவாஜியை ஒடுக்க சைஸ்டா கான் பதவி ஏத்துறாரு. அவுரங்கசீப் வட இந்தியா போன பிறகு அவர் மன்னராக ஏறுறாரு. முகலாய பேரரசனான பிறகு சிவாஜி அப்படியே கட்டுக்குள்ள வைக்கணும், ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் நம்ம கைப்பற்றிட்டோம், இன்னும் மராத்தியர்கள்ட்ட இருக்கக்கூடிய பகுதி மட்டும் எச்சம் மிச்சம் இருக்கு அப்படிங்கிறது காரணத்தினால என்ன பண்ணிடுறாங்க, ஒரு போர் தொடுத்து போறதுக்காக சைஸ்டா கான் அப்படிங்கிறவரை அனுப்பி வைக்கிறாரு அவுரங்கசீப். சைஸ்டா கானை வெற்றிகரமா வந்து வீழ்த்தி அந்த போர்ல அந்த சண்டையில வந்து சிவாஜி வந்து வெற்றி அடைஞ்சிடுறாரு. குறிப்பா அந்த சண்டையப்ப என்ன நடக்குதுன்னா சைஸ்டா கானுடைய கட்டை விரல் வெட்டப்படுது. இது வந்து முகலாயர்களுக்கு பெரிய பின்னடைவாக காணப்படுது. அதனால அவுரங்கசீப் மிகுந்த கோபத்தோட இரண்டாவது முறையாக ஆம்பர் நாட்டு மன்னன், ஆம்பர் நாடுன்னா ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய இடம், ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு அரசன் ஆம்பர் நாட்டு மன்னன் ஜெய்சிங், ராஜா ஜெய்சிங்கை அனுப்பி வைக்கிறாரு சிவாஜியை பிடிக்கிறதுக்காக. இந்த மோதல்ல சிவாஜி வந்து தோல்வி அடைஞ்சிடுறாரு. அதனால ராஜா ஜெய்சிங்கோட ஒரு ஒப்பந்தம் போட வேண்டியதா, உடன்படிக்கை போட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு. அந்த ஒப்பந்தம் தான் புரந்தர் உடன்படிக்கை அப்படிங்கிறது. ஸோ அவுரங்கசீப் சார்பாக ராஜா ஜெய்சிங்கும் சிவாஜியும் அந்த ஒப்பந்தத்தில் கையொப்பம் இடும்புறாங்க. இந்த ஒப்பந்தப்படி என்ன நடக்குதுன்னா சிவாஜி அவுரங்கசீப்பை சந்திக்க சென்றார். இந்த ஒப்பந்தத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக என்ன சொல்றாங்கன்னா, சிவாஜி வந்து கோட்டைகள் எல்லாம் இனிமேல் பிடிக்கிறத நிப்பாட்டிடணும், ஃபர்தராக அவுரங்கசீப்பை வட இந்தியாவில் வந்து சந்திக்க வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவுரங்கசீப்பை சந்திக்கிறதுக்காக சிவாஜியும் அவருடைய மகன் சாம்பாஜியும் ரெண்டு பேரும் போகிறாங்க. அவுரங்கசீப் அவையில் வச்சு அவங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்படுறாங்க. இந்த சம்பவம் வந்து ஆக்ராவில் நடக்குது. ஆக்ராவில் வச்சு தான் இவங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்ட பிறகு அங்கிருந்து ஒரு சாமர்த்தியமாக தப்பிச்சு மறுபடியும் நாடு திரும்பிடுறாங்க ரெண்டு பேரும். நாடு திரும்பியவர்கள் முகலாயர்கள் மீது தொடர்ச்சியாக போர் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான போர் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா சால்கர் அப்படிங்கிற போர்க்களம். இந்த போர்க்களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் வீழ்த்தப்படுறாங்க. பல கோட்டைகள் மறுபடியும் முகலாயர்கள்ட்ட கைப்பற்றப்படுது. இப்படி நாட்கள் போயிட்டே இருக்கிற போது 1674 சிவாஜி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், 1674 சிவாஜி ராய்கார் அப்படிங்கிற கோட்டையில சத்ரபதி என்ற பட்டத்தை சூட்டி கொண்டு மராத்திய மன்னனா மராத்திய அரசை தோற்றுவிக்கிறார். ஸோ ராய்கார் கோட்டையில 1674 தான் சிவாஜி சத்ரபதி அப்படிங்கிற பட்டத்தை சூட்டி மராத்திய மன்னனாக பதவியேற்றார்.
இது ஒரு குறைந்த நாட்கள்லேயே ஒரு 6 வருடங்கள்லேயே 53வது வயதுல ரேகார் என்னும் இடத்தில் வந்து அவர் வந்து சிவாஜி உயிர் நீத்துறாரு. உடல் நலம் சரியில்லாமல் ஒரு காய்ச்சல் வந்து அவர் இறந்து போயிடுவார். ஏன்னா அவர் சின்ன வயசுலேருந்து ஒரு 12 வயசுலேருந்து தொடர்ச்சியாக போர்க்களத்திலே அவர் இருக்கிறதுனால அவர் வந்து 53வது வயசுல 6 வருஷம் ஆட்சி செய்த பிறகு இறந்துடுறாரு. இவர் இறந்த பிறகு இவருடைய மகன் சாம்பாஜி ஆட்சிக்கு வராரு. சாம்பாஜி ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அவுரங்கசீப் பிஜப்பூர் கோல்கொண்டாவை கைப்பற்றி சாம்பாஜி மற்றும் அவன் மகன் சாகுஜியை கைது செய்கிறார். கைது செய்து சிறையில் வச்சிடுறாங்க. இப்படி நாட்கள் போயிட்டே இருக்கு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் சிறையாக இருக்கிறதுனால வேற வழி இல்லாமல் சிவாஜியுடைய இன்னொரு மகன், அவருடைய பேர் என்னன்னா ராஜாராம். ராஜாராம் அரசனாக பதவி சூட்டி கொள்றாரு. சாம்பாஜி சிறையிலேயே கொல்லப்பட்டார். அதன் பின் சிவாஜியின் மற்றொரு மகன் ராஜாராம் பொறுப்பேற்றார். ராஜாராம் பொறுப்பேற்றி ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. சிறிது காலம் செல்லுது. முகலாயர்கள்ட்ட இருந்து தந்திரமா தான் ஆட்சி நடத்துறாரு. இவர் தான் வந்து மராத்திய தேசத்துல இருந்து தப்பிச்சு தமிழகத்துல வந்து சிறிது காலம் மறைந்து வாழ்வார்கள், முகலாயர்களுடைய கையில சிக்கிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால. அப்புறம் ராஜாராம் மரணம் அடைந்தார். பின் அவர் மனைவி தாராபாய், அவர் மகன் இரண்டாம் சிவாஜி பொறுப்பேற்றனர். அதாவது என்ன ஆகுதுன்னா, ராஜாராமுடைய மறைவுக்கு பிறகு அவருடைய மனைவி தாராபாய் அவருடைய சின்ன பையன் ராஜாராமுடைய சின்ன பையன் சார்பாக பதவி ஏற்றுக்கிறாங்க. இரண்டாம் சிவாஜிக்கு சார்பாக அவருடைய மனைவி தான் இப்போ ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நாட்கள் இப்படி போயிட்டே இருக்கு. சிறிது காலம் கழிச்சு அவுரங்கசீப்புக்கு இறந்து போயிடுறாரு. அவுரங்கசீப்புக்கு பின்னாடி வந்த பகதூர் ஷா அப்படிங்கிறவர் வந்து இது தக்க தருணம், சாகுவை வந்து, ஏன்னா சாம்பாஜியை ஜெயிலே கொண்டுட்டாங்க, சாகுவை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா இவங்களுக்குள்ள சண்டை வரும், மராத்தியர்களுக்குள்ள வாரிசு உரிமை போட்டி வரும். ஏன்னா ராஜாராமுடைய பையனும் இருக்கான், சாம்பாஜியுடைய பையனும் வர்றப்ப ரெண்டு பேருக்கும் போட்டி வரும் அப்படிங்கிற கணக்கு பண்ணி பகதூர் ஷா வந்து சாகுவை வந்து ரிலீஸ் பண்ணிடுவார் ஜெயிலேருந்து. ரிலீஸ் பண்ண பிறகு 1708 சிறையிலிருந்து வந்து தாராபாயை சாகு தோற்கடித்து மராத்திய அரசனானார். ஸோ சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட பிறகு அவுரங்கசீப் இறந்த அடுத்த ஆண்டு விடுதலை செய்யப்படுவார் பகதூர் ஷாவால. விடுதலையாகி வந்த உடனேவே தாராபாய் மீது போர் தொடுத்து போய் அவருடைய பகுதியை ராஜ்யத்தை அவர் மீட்டெடுத்துருவார். சாகு பொறுப்பேற்க பாலாஜி விஸ்வநாத் பெரிதும் உதவியதால் அவரை பேஷ்வா, அதாவது பிரதம அமைச்சராக பதவியேற்க வைக்கிறார். ஸோ இந்த சாகு வந்து தாராபாயை தோற்கடிக்கிறதுக்கு பெரிதும் உதவியது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாலாஜி விஸ்வநாத் அப்படிங்கிறவர் தான். Largely he helped the Tarabai. அதனால என்ன நடக்குது அப்படின்னா அதுக்கு கைமாறா அவருக்கு மிகப்பெரிய பதவியை கொடுக்குறாரு. அது பேர் தான் பேஷ்வா. சாகு மறைவுக்கு பின் பாலாஜி விஸ்வநாத் பேஷ்வா ஆட்சியை மராத்திய மண்ணில் தோற்றுவிக்கிறார். ஏன்னா சாகுக்கு பெருசா அதுக்கப்புறம் அவருடைய நேரடி வாரிசுகள் யாரும் இல்லை. பாலாஜி விஸ்வநாத் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தனால பாலாஜி விஸ்வநாத்துக்கு அப்புறம் வந்த பேஷ்வாக்கள் எல்லாம் மராத்திய அரசை எடுத்து நடத்த ஆரம்பிச்சாங்க. ஸோ பொதுவாக இந்த சாப்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 கேரக்டர் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஒன்று சிவாஜி 1274 சத்ரபதி சிவாஜியாக பட்டம் சூட்டி கொண்டு அரசனாகிறாரு. சிவாஜிக்கு 2 பசங்க, ஒன்று சாம்பாஜி, இன்னொன்று ராஜாராம். சாம்பாஜி ஜெயிலுக்கு, சாம்பாஜியும் சாகுஜியும் ஜெயிலில் அவுரங்கசீபால அடைக்கப்பட்டனால யார் ராஜாவாக்கப்படுறாங்க? சிவாஜியுடைய இரண்டாம் மகனான ராஜாராம் அரசனாக்கப்படுறாரு. அதன் பின்னர் அவர் இறந்து போயிடுறாரு ராஜாராம். அதனால அவருடைய மனைவி ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. இங்க சாம்பாஜி சிறையிலேயே வச்சு கொல்லப்படுறாரு. சாம்பாஜியுடைய மகன் சாகுஜி சிறையிலிருந்து விடுதலை செய்யப்படுறாரு. இப்போ விடுதலையாகி வந்த சாகுவும் தாராபாயும் போர்க்களத்தில் மோதுறாங்க. அந்த போர்க்களத்தை சாகுஜி சார்பாக இருந்து சண்டை போட்டதில் மிக முக்கிய பங்கு ஆற்றியவர் வந்து பாலாஜி விஸ்வநாத். அதனால அவருக்கு பேஷ்வா பதவி கிடைக்கப்படுது. ஸோ பேஷ்வா நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும், மராத்தியர் நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கும் கொஞ்சம் வேறுபாடு இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து மராத்தியர்களுடைய நிர்வாக முறை எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ மத்திய அரசில் இருக்கக்கூடியவங்க வந்து மன்னர், அதாவது சிவாஜி பேரரசு சுயராஜ்யம் என்று அழைக்கப்பட்டது. மன்னர் தான் மத்திய அரசு, அதான் அவர் தான் ஃபர்ஸ்ட். அவருக்கு கீழே அஷ்டபிரதான், ஒரு 8 அமைச்சர்களை கொண்ட அமைச்சரவையை வச்சிருந்தாரு. அது பந்த் பிரதான் இல்லாட்டி பேஷ்வா அப்படிங்குவாங்க, பிரதம அமைச்சர். ரெண்டாவது அமத்யா இல்லை மஜுமுதார் அப்படிம்பாங்க. அவர் வந்து நிதித்துறை அமைச்சர், நிதித்துறை அமைச்சராக அவர் செயல்பட்டிருப்பாரு. அதுக்கடுத்து சச்சீவ் இல்லாட்டி சுர்னாவிஸ் அப்படிம்பாங்க. இவர் வந்து செயலர். என்ன செயலர்? அரசின் சார்பாக கடித போக்குவரத்துக்கு அமைச்சராக இருப்பார். ராயல் கரஸ்பாண்டன்ஸ் அப்படிம்பாங்க. ஆங்கிலத்தில் ராயல் கரஸ்பாண்டன்ஸ் அப்படிம்பாங்க. ராயல் கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னா ஒரு அரசின் சார்பாக கடித போக்குவரத்து துறை இவர் கையில் இருந்திருக்கு. So again I'm repeating, Peshwa அப்படிங்கிறது பிரதம அமைச்சர், அமத்யா இல்லை மஜுமுதார் அப்படிங்கிறது நிதி அமைச்சர், அதாவது ஃபினான்ஸ் மினிஸ்டர், சச்சிவ் இல்லை சுர்னாவிஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஹீஸ் அ செக்ரட்டரி, செயலர். என்ன செயலர்? ராயல் கரஸ்பாண்டன்ஸ், கடித போக்குவரத்து துறையை அரசின் சார்பாக அபிஷியலாக இவர் தான் பார்த்துருக்காரு. அப்புறம் வாக்கியா நவிஸ் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சர். சர்ரி நௌபத் அல்லது சேனாதிபதி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சேனாதிபதினா ராணுவத்துறை அமைச்சராக இருப்பார். சுமந்த் இல்ல துபிர் அப்படிங்கிறவங்க வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், வெளியுறவுத்துறை அமைச்சர், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர். நியாயதிஷ் அப்படிங்கிறவர் வந்து நீதித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். பண்டிட் ராவ் அப்படிங்கிறவர் தலைமை அர்ச்சகர். பண்டிட் ராவ் அப்படிங்கிறவர் வந்து தலைமை அர்ச்சகர். ஸோ இந்த 8 பேரும் அஷ்டபிரதான், 8 அமைச்சர்களை வந்து என்ன சொல்லுவாங்க? அஷ்டபிரதான் சொல்லுவாங்க. இந்த 8 பேர் ரொம்ப முக்கியம். ஸோ மன்னரின் கீழ் இந்த 8 பேரும் செயல்பட்டு இருப்பாங்க. இது வந்து எக்ஸாமில் நமக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக என்ன டாபிக் கீழே கேட்குறாங்கன்னா மேட்ச் the ஃபாலோயிங்கில் நமக்கு எக்ஸாமில் இது ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கப்படுது. கொஞ்சம் கவனமாக அதை பார்த்துக்கோங்க. பண்டிட் ராவ், நியாயதிஷ், சேனாதிபதி தவிர மற்ற அனைத்து அமைச்சர்களிடமும் அரசு கடிதங்கள், ஆவணங்கள், ஒப்பந்தங்களில் ஒப்புதல் பெற வேண்டும். அப்போ இந்த 3 பேரை தவிர யார் அந்த 3 பேர்? பண்டிட் ராவ், நியாயதிஷ், சேனாதிபதி. ஆர்மி, ஜட்ஜு, படித்தவர், ரிலீஜியஸ், இந்த 3 பேர். அதாவது சமயம், நீதி, ஆர்மி அதாவது இராணுவம். இவங்க 3 பேரை தவிர எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் மற்ற எல்லா அமைச்சர்கள்ட்டையும் அந்த முடிவுக்கு ஒப்பந்தத்தில் கையெழுத்து வாங்கணும். இது வந்து ஒரு டெமோக்ரஸி மாதிரி இருக்கு பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்ட்ட எப்படி சைன் வாங்கணுமோ அதே மாதிரி அன்னைக்கு வந்து இந்த 3 பேரை தவிர மற்ற பிற 5 முக்கிய அமைச்சர்கள்ட்டையும் அரசு என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு கையொப்பம் வாங்க வேண்டியிருக்கும். அரசர் மற்றும் பேஷ்வாவிடம் இலட்சியினையும் பெற வேண்டும். அப்படின்னா என்ன? கிராமங்கள் விட்டுருங்க, இலட்சியங்களையும் பெற வேண்டும் அப்படிங்கிறது அந்த சீல் வாங்கணும், முத்திரை வாங்க வேண்டியிருக்கும். ஸோ மாகாணங்கள் வந்து எப்படி பிரிக்கப்படுது? அதுக்கப்புறம் இந்த இவங்க நாட்டில் மாகாணங்கள் 4 மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த மாகாணத்துடைய தலைவரை என்ன சொல்கிறாங்கன்னா வைஸ்ராயின்னு சொல்கிறாங்க. இந்த மாகாணத்துடைய தலைவரை வைஸ்ராயின்னு சொல்கிறாங்க. மாகாணத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிராந்தியங்கள் நிறைய இருந்திருக்கு. பிராந்தியத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிராமம். கிராமத்துடைய தலைவரை வந்து தேஷ்முக் அப்படிம்பாங்க. கிராம கணக்கரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா குல்கர்னி அப்படிங்கிறாங்க. ஸோ கிராம கணக்கரை குல்கர்னி, கிராமங்களுடைய தலைவரை வந்து தேஷ்முக் அப்படிங்கிறாங்க. ஸோ மாகாணம் நாளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த மாகாண தலைவருடைய பேர் என்னது? வைஸ்ராய். மாகாணத்துக்கு கீழே இருக்கக்கூடியது பிராந்தியம். இது ரொம்ப முக்கியங்க. மாகாணம், மாகாணத்துக்கு கீழே பிராந்தியம், அது கீழே வந்து கிராமம். இது 3. வருவாய் நிர்வாகம். அரசுக்கு எப்படி வருவாய் வந்திருக்கு? உற்பத்தியில 30லேருந்து 40% வந்து 30 முதல் 40% வந்து வரியாக வசூலிக்கப்பட்டிருக்கு. சவுத் அப்படிங்கிற ஒரு வரி 25% வரி. இது எதுனா கைப்பற்றப்பட்ட அண்டை மாகாணத்திடமிருந்து பெறுவது. இப்போ அவருடைய அண்டை மாகாணம் ஏதாவது கைப்பற்றப்பட்டிருந்துச்சுன்னா மராத்தியர்களுடைய அண்டை மாகாணம் அவங்கள்ட்ட இருந்து வரி வசூலிப்பாங்க. அப்படி குறிப்பாக பிஜப்பூரிடமிருந்தும் முகலாயர்களிடமிருந்தும் வரி வசூலிச்சிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, பிஜப்பூரிடமிருந்து பல கோட்டைகளும் முகலாயர்களிடமிருந்து சண்டை போட்டு பல கோட்டைகளையும் கைப்பற்றி இருந்தாங்க மராத்தியர்கள்னு. ஸோ அவங்களுக்கும் கூட வரி விதிச்சு அங்கிருந்து வரி வசூலிச்சிருக்கிறாங்க. அடுத்து சர்தேஷ் முகி அப்படிங்கிறது அவர் நாட்டின் கீழ் சரணடைந்த எல்லாருமே ஒரு 10% வரி கொடுக்கணும். ஸோ வரி வந்து 3 வகைப்படுது, நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தியில் 30லேருந்து 40% வரி கட்ட வேண்டியிருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 25% வரி, அதாவது சவுத் அப்படிம்பாங்க. அது என்னன்னா அவர் கைப்பற்றிய அண்டை நாடுகளிடமிருந்து வசூலிக்கப்படக்கூடிய வரி. அதுக்கப்புறம் ஒரு சர்தேஷ் முகி அப்படின்னு ஒரு 10% வரி வசூலிக்கிறாங்க. இந்த வரி எதுக்காகனா இவர் தான் மராத்தியர்கள் தான் எல்லாத்தோட மிக சிறந்தவர்கள், பெரியவர்கள் அப்படின்னு எல்லாரும் அவருடைய ஆட்சியை ஏற்றுக்கிறதுக்கு 10% வந்து வரியாக கொடுக்கணும். ஸோ இது வந்து அவங்களுடைய அரசுக்கான வருமானமாக இருந்திருக்கு. அப்புறம் நீதித்துறையை பார்த்தீங்கன்னா கிராமங்களை பொறுத்த வரைக்கும் பஞ்சாயத்து முறை தான் பின்பற்றி இருக்கிறாங்க. பஞ்சாயத்தில் வழக்குகள் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கு. கிரிமினல் வழக்குகள் வந்து யார் நடத்தியிருக்காங்கன்னா பட்டேல்கள் தான் கிரிமினல் வழக்கை நடத்தியிருக்கிறாங்க. சிவில் கிரிமினல் மேல்முறையீடுக்காக எங்கே போகணும்? சிவில் கேஸுக்கும் கிரிமினல் மேல்முறையீடுக்காக அவங்க எங்கே போகணும்னா நியாயதீஷ் அப்படிங்கிறவங்க இடத்துக்கு போகணும். நியாயதீஷ்ங்கிறத எங்கே பார்த்தோம்? நியாயதீஷ் அப்படிங்கிறவங்க வந்து அஷ்டபிரதானில் 8 பேரில் பார்த்தோம்ல, அங்கே போவாங்க மேல்முறையீடுக்கு. கீழ் லெவலில் கிராமங்களில் பஞ்சாயத்து முறையும் கிரிமினல் வழக்குக்கு பட்டேல்களும் முடிவுகள் எடுப்பாங்க. மேல்முறையீட்டுக்கு நியாயதிஷ்ட போகணும். இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம், ஃபைனல் டிசிஷன், இறுதி இப்போ இருக்குல்ல உச்ச நீதிமன்றம் இந்தியாவில், அந்த மாதிரி இவங்களுக்கு இறுதி நீதிமன்றம் வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து ஹாஜிர் மல்ஜியம், ஹாஜிர் மஜ்லிம், ஹாஜிர் இறுதி நீதிமன்றம் வந்து ஹாஜிர் மஜ்லிம், ஹாஜிர் மஜ்லிம். இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஹாஜிர் மஜ்லிமா செயல்படுது. ஸோ இராணுவம், இவங்களுடைய இராணுவம் எப்படி இருந்திருக்கு? இவங்க இராணுவத்தில் காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, ஆயுதப்படை. இது போக குறிப்பாக இவங்க வந்து இன்னொரு முக்கியமான படையும் வச்சுருந்தாங்க. சோழர்களுக்கு பிறகு நல்ல ஒரு முக்கியமான ஒரு படை வச்சுருந்தாங்கன்னா அது கப்பல் படை. சோழர்களுக்கு பிறகு மராத்தியர்கள் தான் இந்தியாவில் ஒரு வலுவான கப்பல் படை வச்சுருந்தாங்க. இவங்களுடைய போர் முறை எப்படி இருக்குன்னா கொரில்லா போர் முறை. அதாவது கொரில்லா போர் முறை அப்படிங்கிறது நேரடியாக இருந்து சண்டை போடாமல் மறைந்திருந்து தாக்கக்கூடிய யுக்தி. ஸோ இதெல்லாம் வந்து மராத்தியர்களுடைய நமக்கு பேசிக். இன்னைக்கு பார்த்த வகுப்பில் நம்ம இன்னைக்கு முக்கியமான என்னெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா, சிவாஜிக்கும் முகலாயர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, சிவாஜிக்கும் பிஜப்பூருக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, இந்த தொடர்பின் காரணமாக என்னெல்லாம் நடந்தது, கோட்டைகள் என்னெல்லாம் கைப்பற்றப்பட்டது, சிவாஜியுடைய அரசியல் குரு யாரு, சிவாஜியுடைய ஆன்மீக குரு யாரு, அதுக்கப்புறம் தமிழர்களுக்கும் மராத்தியர்களுக்கும் என்ன தொடர்பு ஏற்பட்டது, சிவாஜியோடைய வழித்தோன்றர்கள் பிற்காலத்தில் ஆட்சி செஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் பேஷ்வாக்கள் எப்படி அந்த பதவியை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய கிளாஸஸில் பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ்லாம் எடுத்து மராத்தியர்கள் ரிலேட்டடாக என்னெல்லாம் கொஷின் வந்திருக்கு அப்படிங்கிறத சால்வ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பொதுவாகவே மராத்தியர்கள்லேருந்து கேள்வி கேட்கணும்னா ரெண்டே ரெண்டு விஷயத்துலேருந்து தான் ஃப்ரீக்வெண்ட்டாக எக்ஸாமில் வருது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜியை பற்றிய பர்சனல் டீட்டெயில், அதாவது அரசியல் குரு யார், ஆன்மீக குரு யார், அவர் எந்த ஆண்டு வந்து பதவி ஏற்றாரு, எந்த ஆண்டு இறந்து போனார், அவர் எந்த கோட்டையில் பிறந்தார் அப்படிங்கிற கேள்விகள்லாம் எப்போவுமே கேட்குறாங்க. அது மிஸ் பண்ணாங்கன்னா நேராக அவங்க கேட்கக்கூடிய கேள்வி எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டப்பிரதான் 8 மந்திரிகள் பார்த்தோம்ல, அந்த 8 மந்திரிகளை மேட்ச் the ஃபாலோயிங்கில் வச்சு ஃப்ரீக்வெண்ட்டாக நமக்கு கொஷின்ஸ் வருது. ஸோ மராத்தியர்கள் படிக்கும்போது எப்போவுமே கூடுதலாக இந்த ரெண்டு பகுதிக்கும் கவனம் செலுத்தி படிங்க. இதுவே நம்ம TNUSRB எக்ஸாமுக்கு போதுமானதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.